எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. Pan India film, pan India film நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க. பேன் இண்டியா ஃபிலிம் என்னென்ன படம் தெரியுங்களா உங்களுக்கு? சந்திரலேகா, சந்திரலேகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வந்த படம். அபூர்வ சகோதரர், அபூர்வ சகோதரர்னா கமலஹாசன் நடிச்ச படம் நினச்சிக்காதீங்க, பழைய காலத்து படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் வந்த படம் அபூர்வ சகோதரர்கள். இந்த படங்கள்லாம் வந்து தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் இதில் வந்த படம். இது ரெண்டு படமே அந்த மொழியில் சேர்ந்த படம் தான். ஆனால் malaikallan திரைப்படம் அது பேன் இண்டியா படமா என்னன்றதை உங்களுக்கு தெரியுமா? நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நான் உங்கள் ராஜு, வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வந்த திரைப்படம் தான் malaikallan. டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் வந்து முத முதல்ல புரட்சி தலைவர் வாய்ஸ் கொடுத்த படம் தான், பாட்டு தான் எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே. இந்த பாட்டுக்கு தான் ஒரு டி எம் சவுந்தரராஜன் வந்து முத முதல்ல வாய்ஸ் கொடுத்தார் புரட்சி தலைவருக்கு. அதுக்கப்புறம் வந்து நிறைய பாடல்கள் வந்து கண்டினியூ ஆச்சு, புரட்சி தலைவருக்கு மேட்ச் ஆச்சு. அதே மாதிரி நிறைய கருத்துள்ள பாடல்கள் வந்து புரட்சி தலைவர் போட ஆரம்பித்தார். இப்படி தான் வந்து இந்த பயணம் வந்து தொடர்ந்துச்சு. இந்த படம் கிட்டத்தட்ட எழுபத்தோரு வருஷம் ஆகுது. இந்த படம் வந்து இந்த எழுபத்தோரு வருஷத்தில் வந்து ஒரு இருபது இருபத்தோரு வருஷமாக இந்த படத்தை வந்து தியேட்டரில் ரிலீஸ் பண்ணாமலே இருந்தாங்க. ஆனால் இருபது இருபத்தோரு வருஷம் கழித்து இப்போது நம்ம சென்னையில் வந்து ஆல்பர்ட் திரையரங்கில் பேபி ஆல்பர்ட்டில் இந்த திரைப்படத்தை திரையிட்டாங்க. அதாவது இந்த malaikallan பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், அடுத்தது என்ன மொழியில் வந்ததுன்றது தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கும் நம்ம சேனல் மூலியமாக தெரிஞ்சுங்க. இலங்கை சிங்களம், அதுதான் அந்த மொழியில் வந்த திரைப்படமும் malaikallan. அப்போது தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி இது. ஆனால் புரட்சி தலைவர் நடித்த malaikallan படம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல். அதாவது ஸ்ரீலங்கா எங்கே இருக்குது? ஃபாரின் ஃபாரின் கண்ட்ரி. அந்த ஊர்லேயே அந்த மொழியிலேயே மொழி மாற்றம் செய்யப்பட்டு எடுத்த திரைப்படம் தான் malaikallan. அப்போது புரட்சி தலைவர் நடித்த malaikallan படம் வந்து நேஷ்னல் ஃபிலிம் கிடையாது, இன்டர்நேஷ்னல் ஃபிலிம். இன்டர்நேஷ்னலில் கொடி கட்டிய ஒரு மாமனிதர் அப்படின்னா அது புரட்சி தலைவர் மட்டுமே. அந்த பெருமை எல்லாருமே வந்து நம்மை சேரும். அப்படிப்பட்ட ஒரு திரைப்படம். ப்ளஸ் வந்து நேஷ்னல் அவார்டு வாங்குச்சு அந்த படம். மலைக்கள்ளனும் நம்ம சந்தோஷப்படணும் அந்த நிகழ்வுக்காக. அதுக்காக வந்து நிறைய பேர் வந்து இதை நேஷ்னல் ஃபிலிம் நேஷ்னல் ஃபிலிம் அப்படின்றாங்க. ஆனால் இது நேஷ்னல் ஃபிலிம் மட்டும் கிடையாது, malaikallan திரைப்படம் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் திரைப்படம்ன்றதை நீங்கள் இது மூலிமா நீங்கள் தெரிஞ்சுங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா பேபி ஆல்பர்ட்டில் வந்து இரநூத்தி எழுபது சீட், எத்தனை சீட்? இரநூத்தி எழுபது சீட். ஒரு மினி தியேட்டர் அது பேபி ஆல்பர்ட்ன்றது. இரநூத்தி எழுபது சீட்டு. இதில் வந்து mgr உலகப்பேரவை அவர்கள் வந்து அவங்க அவங்க பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாள் வெள்ளி சனி ரெண்டு நாளும் மதியம் காட்சி ஈவினிங் காட்சி ரெண்டு ஷோ தான் பேபி ஆல்பர்ட்டில் போட்டாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஐம்பது டிக்கெட், அதில் ஒரு ஐம்பது டிக்கெட்டு, இதில் ஒரு ஐம்பது, அதில் ஐம்பதுன்னு ஒரு மூணு நாள் பிரித்து வாங்கினாங்க. இதில் நம்ம Chennai Tamil Trending சேனலுக்கு வந்து கொஞ்சம் டிக்கெட் ஒதுக்கப்பட்டது. நம்ம Chennai Tamil Trending மூலிமா என்ன பண்ணோம், நம்ம சப்ஸ்கிரைபர்களாகிய நீங்கள் உங்களுக்காக அந்த டிக்கெட்டை கொடுக்கணும்னு சொல்லி நான் விளம்பரம் கொடுத்தேன். நம்ம சேனல் மூலிமா தொடர்பு கொள்றவங்க டிக்கெட் கிடைக்கப்படணும். அதேமாரி நிறைய பேர் தொடர்பு கொண்டீங்க, அதேமாதிரி உங்களுக்கு டிக்கெட் வழங்கப்பட்டது. அவங்க mgr உலகப்பேரவை அவங்க என்ன பண்ணாங்கன்னா டிக்கெட்டை வாங்கி அவங்களுக்கு தேவைப்பட்டவங்களுக்கு அவங்க கேட்டவங்களுக்கு அந்த டிக்கெட்டை வழங்கினாங்க, இலவசமாக வழங்கினாங்க. இப்படி தான் இந்த மலைக்கள்ளனுடைய ஷோக்கள் ஃபில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாதி டிக்கெட் வந்து கவுண்டர்லேயே கொடுத்தாங்க. அது கவுண்டரில் போய் வாங்கினவங்களும் டிக்கெட் கிடைச்சிது, வாங்காதவங்களுக்கும் டிக்கெட் கிடைக்கல. இதனால் என்ன பண்ணாங்கன்னா ஒரு சில நபர்கள் வந்து என்கிட்டயே வந்து வாக்குவாதத்துக்கு வந்தாங்க. அதெல்லாம் கிளிப்பிங்ஸ்லாம் எடுக்கல, வீடியோலாம் எடுக்கல, விட்டுடுங்க. அவங்க வந்து என்ன வாக்குவாதம் கேட்டாங்கன்னா, டைரெக்டாக அவங்க கவுண்டரில் போயிருக்காங்க, டிக்கெட் கேட்டிருக்காங்க. டிக்கெட் கேட்டு அது டிக்கெட் கிடைக்கல அப்படின்னு சொன்ன உடனே ஓ அந்த ஒரு சில பேர் வந்து அந்த நேரத்தில் கவுண்டரில் வந்து டிக்கெட் கேட்டுட்டு டிக்கெட் கிடைக்கலன்னு உடனே என்னை வந்து தொடர்பு கொண்டு என்ன என்ன அங்கே பார்க்குறாங்க தேட்டரில் பார்த்துட்டு, சார் நீங்கள் தானே டிக்கெட் போ ஃப்ரீன்னு போட்டீங்க. எப்போ அவங்க கேட்குற வந்து மெத்தடே கோவமாக ஆக்ரோஷமாக ஒரு ஒரு சாதாரணமாக கேட்கல. அவங்க சாதாரணமாக கேட்டிருந்தா கூட அவங்களுக்கு ஏதாவது ஒரு டிக்கெட் அரேஞ்ச் பண்ணி கண்டிப்பாக கொடுத்துருக்கலாம் நம்ம புரட்சி தலைவர் பக்தர்கள் அப்படின்ட்டு. ஆனால் அவங்க கேட்ட ப்ரொனன்சியேஷனே பார்த்தீங்கன்னா கோவமாக ஆஷா, ஆ நீங்கள் தானே டிக்கெட் ஃப்ரீன்னு போட்டீங்க, டிக்கெட் ஃப்ரீலாம் வேணாம், நான் காசு தரேன், என் டிக்கெட் கொடுங்க அப்படின்றாங்க. இது எவ்வளோ பெரிய தவறான விஷயம் இது. புரட்சி தலைவர் படத்துக்கு வந்து டிக்கெட் வந்து நம்ம இலவசமாக, அதுவும் சில பேர் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது என்ன சிவாஜி கணேசன் படமா டிக்கெட் இலவசமாக கொடுக்குறீங்க, நான் எங்கள் புரட்சி தலைவர் படத்தை நான் காசு கொடுத்து வாங்கி பார்க்க முடியாது. கண்டிப்பாக பாருங்கள், காசு கொடுத்து வாங்கி பாருங்கள், யார் வேண்டான்னா. அதாவது டிக்கெட்டு கவுண்டரில் நாங்கள் ஒரு முப்பது முந்நூறு டிக்கெட் வாங்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த முந்நூறு டிக்கெட்டும் வந்து காசு கொடுத்தா வாங்குறோம், யாரும் இலவசமாக கொடுக்கல. அதாவது தியேட்டர்காரங்களே ஃப்ரீயாக அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்கன்னா மட்டும்தான் அது ஃப்ரீ டிக்கெட்டில் போய் சேரும். அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு வருஷம் ஞாபகம் இல்லை, அதாவது பார்த்தீங்கன்னா தியாகு, ரகுவரன் நடித்த தியாகுன்ற படம் நீங்கள் கூகுளில் கூட போட்டு செக் பண்ணிக்கலாம். தியாகு நடித்த திரைப்படம் வந்து மேகலா திரையரங்கில் வந்து அந்த காலத்தில் வந்து இலவசமாக விட்டாங்க டிக்கெட்டு. நாங்கள் ஃப்ரீயாக டிக்கெட் போடுறோம், யார் வேணா வந்து தியாகு படத்தை பாருங்க அப்படின்னாங்க. அப்போ அந்த தெருவில் இருக்கிறவங்க ஜனங்க இன்க்ளூடு நானும் சின்ன பையனாக இருந்தேன் நான். இருந்தாலும் எங்கள் வீட்டில் அண்ணாலாம் கூப்பிட்டு போனார். நாங்கள் போயிட்டு அந்த தேட்டரில் வந்து அந்த படத்தை இலவசமாக பார்த்தோம். அது இலவச படம். புரட்சி தலைவர் வந்து இலவசமாக யார் கொடுக்குற டிக்கெட்டு? புரட்சி தலைவர் யார் இலவசமாக கொடுக்குற? நாங்கள் காசு கொடுத்து அந்த டிக்கெட்டை வாங்கி நம்ம தெரிஞ்ச நண்பர்களுக்கும் நம்மளை கேட்க கேட்டு அணுக அணுக நம்மளை அணுகி டிக்கெட் வேணும்னு கேட்டுன்றவங்களுக்கும் நம்ம டிக்கெட்டை கொடுக்குறோம். இது எப்படி இலவசமாகும்? இதை சில நபர்கள் வந்து அரசியலை மாத்துறாங்க, நம்மளை வந்து தவறான கண்ணத்தோட மா மாத்துறாங்க. ப்ளஸ் அந்த நபர் வந்து கேட்டார் இல்லையா, அது மிகப்பெரிய தவறு. அவர் வந்து டிக்கெட் வந்து என்ன, அது ஆக்சுவலாக நம்ம Chennai Tamil Trending என்ன போட்டிருக்கேன்னா, malaikallan படம் வந்து திரைப்படம் வந்து திரையிடப்பட்டிருக்கு. இந்த படத்துக்கு சண்டே ஈவினிங் காட்சி ஆறு மணி மாலை காட்சி நம்ம Chennai Tamil Trending வந்து டிக்கெட் இலவசமாக கொடுக்குது. டிக்கெட் வேணுன்றவங்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் அப்படின்னு என் நம்பரை போட்டு சிடிடி சென்னை தொடர்பு கொள்ளும் போட்டிருந்தேன். இதுதானே முறை. அது மூலிமா அதை பார்த்துட்டு தொடர்பு கொண்டவங்க நான் டிக்கெட்டை கண்டிப்பாக வழங்கினேன். டிக்கெட்டை வழங்கினேன். அவங்க டிக்கெட்டையும் வந்து படமாக பார்த்து என்ஜாய் பண்ணாங்க. நீங்கள் வந்து தொடர்பே கொள்ளாமல் நீங்கள் டைரெக்டாக தேட்டருக்கு, நீ யார் உங்ககிட்ட இதுக்கு நான் டிக்கெட் கேட்கணும், எங்களுக்கு டிக்கெட் வாங்கி படம் பார்க்க தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க கடைசியில் ஏமாந்து தான் போனாங்க, டிக்கெட் இல்லாமல், கவுண்டர் டிக்கெட் இல்லாமல். அதாவது வந்து சில பேர் வந்து அன்பால் சில பேர் வந்து சொல்லி திருத்தணும், சில பேர் வந்து அவங்க பாஷையில் அவங்களுடைய பாஷையில தான் சொல்லி திருத்தணும் அப்படின்னா அந்த பாஷையும் சொல்லி திருத்தலாம். இது வந்து நடைமுறைக்கு எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் மாறிக்கணும். அதான் விஷயம். ஒரு விஷயம் நல்ல விஷயங்கள் பண்ணுறோம் அப்படின்னும் போது சில தீய சக்திங்க எதிர்க்க தான் செய்யும். அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இது இயல்பான ஒரு நடைமுறையில் இருக்கிறது தான் இது. ஏன்னா ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது அந்த நல்ல விஷயத்த பாராட்ட ஒரு நாலு பேர் வரமாட்டாங்க. ஆனால் குறை சொல்கிறதுக்கு மட்டும் பத்து பேர் வந்து நிற்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த விஷயம். அந்த மாதிரி அந்த malaikallan வந்து அப்படி நடந்தது. அந்த இரநூத்தி எழுபது சீட்டு தான் தேட்டருடைய கெப்பாசிட்டியே. அதில் எவ்வளோ தேட்டர் எவ்வளோ சீட்டு மக்களுக்கு கிடைக்கும் சொல்லுங்கள். அந்த ஷோவே ஃபுல்லாக நம்ம வாங்கிட்டு இருந்தா அப்போ கேட்டவங்களுக்கு டிக்கெட்டை கொடுத்துடலாம். நம்ம வந்து அப்படி பண்ணலையே, கொஞ்சம் டிக்கெட்டை வாங்கணும், மீதி டிக்கெட்டை வந்து கவுண்டரில் விட்டாச்சு. வாங்குறோம் வாங்கிட்டோம் படம் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. அது அந்த டிக்கெட்டும் ஃபில் ஆகி டிக்கெட் இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விளம்பரம் கொடுத்தீங்களே, நீங்கள் டிக்கெட் கொடுங்கன்னு கவுண்டரில் எங்கே ஷோ ஆரம்பிக்க போகுது, ஆறு மணிக்கு ஷோ ஆரம்பிக்க போகுது, ஆறரை மணிக்கு ஷோ ஆரம்பிக்க போது, ஆறு மணிக்கு வந்து நம்மளை பார்த்துட்டு டிக்கெட் இல்லைன்னு சொல்லி நேரில் லைவ்ல நம்மளை பார்த்துட்டு நீங்கள் டிக்கெட்டை கொடுங்கன்றாங்க. இது நியாயமா? கொடுக்க முடியுமா? சரி, அப்படியே டிக்கெட்டு கேட்கறதும் தப்பு இல்லை, கேட்குற முறைன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் நார்மலாக வந்து கேட்டு சார் டிக்கெட்டு போட்டிருந்தீங்களே, என்னால் தொடர்பு கொள்ள முடியல, நான் இப்போ ஸ்பாட்டில் வந்து டிக்கெட் இல்லை, உங்களால் முடிஞ்சால் ஒரு டிக்கெட் எதாவது அரேஞ்ச் பண்ணி கொடுங்க சார்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம கொடுத்துருப்போம். அதாவது நம்ம கையில் இல்லைன்னா கூட வேறு எங்கேயா அரேஞ்ச் பண்ணி நம்ம கொடுத்துருப்போம். தலைவர் படம் தானே, எல்லாருமே பார்த்துட்டு போட்டோமே, சந்தோஷப்பட்டோமே, நம்ம கண்டிப்பாக உதவி செய்யணுமே, அந்த ஒரு எண்ணம் தான் நமக்கு எல்லாமே. ஓகேங்களா? ஆனால் கேட்ட நபர்கள் பார்த்தீங்கன்னா சண்டைக்கு சண்டைக்கு வந்து பேசுகிற மாதிரி கேட்டாங்க, ஒரு ஆணவம் திமிரோடு கேட்டாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் என்றைக்குமே வந்து டிக்கெட் கிடைக்காது. டிக்கெட் கிடைக்காதுன்னு சொல்ல வரல, எங்கேயுமே எந்த ஒரு உதவியும் கிடைக்காது. என்றைக்குமே வந்து புரட்சி தலைவர் கற்றுக் கொடுத்த விஷயங்கள் வந்து நேர்மையாகவும் இருக்கணும், அமைதியாகவும் இருக்கணும், பண்பாகவும் இருக்கணும். அப்படி அந்த அந்த வழிமுறையில் தான் நம்ம நடக்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட ஆட்கள் வந்து புரட்சி தலைவரே நேசிக்கிறாங்க, ஆனால் மற்றவங்ககிட்ட பேசுகிற விதங்களும் சரி கிடையாது. இப்படின்னும் போது புரட்சி தலைவர் வழியில் எப்படி வர முடியும்? சரி, அவங்களோட குணம் அது, எப்படி வேணால் போட்டோம். நம்மளுடைய குணம் வந்து புரட்சி தலைவரை நோக்கி மட்டுமே போட்டோம். இதுதான் மலைக்கள்ளனுடைய ஸ்டோரி. malaikallan வந்து மறுபடியும் பேபி ஆல் பேபி ஆல்பர்ட்டில் வந்து இரண்டாவது வாரம் வந்து திரையிட்டிருக்காங்க. கண்டிப்பாக ரசிகர்கள் எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து ஃபோன் கால் பண்ணீங்க, சார் ரெண்டாவது வாரம் படம் போடுறாங்களா போடுறாங்களான்னு. உங்களுக்காகவே மறுபடியும் வந்து malaikallan திரைப்படம் வந்து திரையிட்டிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து என்னெல்லாம் தொடர்பு கொள்ளாதீங்க, டைரெக்டாக தியேட்டரில் போங்க, தொடர்பு கொள்ளுங்க, டிக்கெட்டை வாங்கி நீங்கள் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வேறு ஒன்றும் இல்லை. malaikallan மறுபடியும் போட்டிருக்காங்க தியேட்டரில். இன்னைக்கு கூட ஒருத்தர் கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணி, சார் ரசிகர் ஷோ போடுறீங்களாமே சண்டே ஈவினிங், நான் எப்போ அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தேன் ரசிகர் ஷோ போடுறேன்னு, நான் எப்போ சொன்னேன்? ஆனால் இதே வந்து ஒரு அரசியலாக மாற்றி பேசுகிறாங்க எல்லாம். என் நம்பரை யார் கொடுத்து டிக்கெட் கேட்க சொன்னான்னு கூட தெரியல. எதனால் இப்படி பண்ணுறாங்கன்னே தெரியல. நிறைய அரசியல் பண்ணுறாங்க. எப்பயுமே ஒன்று புரிஞ்சுங்க, படம் ஒன்று ஓடுது அப்படின்னா தியேட்டர் கான்டாக்ட் பண்ணுங்கள், அந்த மேனேஜர் கான்டாக்ட் பண்ணுங்கள், டிக்கெட்டை வாங்குங்க, படம் பாருங்கள். ஸோ ஓகே, இப்போ நான் படம் பார்க்கணுமா, நம்ம சிடிடி சேனல் பக்தர்கள் வந்து நான் டிக்கெட் தரணுமா, நான் போய் ஒரு பல்காக ஒரு டிக்கெட்டை வாங்கி நான் அவங்களுக்கு இலவசமாக நான் கொடுப்பேன். இலவசம் மீனிங் நான் காசு கொடுத்து வாங்குறது தான் அது. அது உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி பண்ணலாம். எல்லாமே காசு தாங்க, எதுவுமே வந்து ஃப்ரீலாம் கிடையாது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸோட ஒரு பத்து பேர் போகிறீங்க, உங்கள் கூட ஒருத்தர் மட்டும் டிக்கெட் பத்து டிக்கெட் வாங்குறாரு, அவருக்கு அவர் டிக்கெட் அவர் காசு, மீதி ஒம்பது பேருக்கு டிக்கெட் அவர் தான் எடுக்கிறாரு. அதனால மீதி பேர் வந்து ஓசியில் படம் பார்க்குறாங்கன்னு அர்த்தமா? இல்லை தியேட்டர் இலவசமாக போட்டாங்கன்னு அர்த்தமா? அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. அதாவது அவர் காசு கொடுத்து வாங்கிட்டாரு தான் நண்பர்களுக்காக. அப்படிதான் வந்து புரட்சித் தலைவர் படத்தை வந்து நம்ம பக்தர்கள் பார்க்கணுன்ட்டு நம்ம வாங்குறோம் டிக்கெட்டு. வாங்கி வேணும்னு தொடர்பு கொண்டவங்களுக்கு எல்லாருக்குமே டிக்கெட்டை கொடுக்குறோம். நீங்கள் தொடர்பே கொள்ளாம நீ அங்கே வந்து சட்டையை பிடிச்சி டிக்கெட்டு கொடுறான்னா எப்படி கொடுப்பாங்க? இது முதல்ல வந்து ஒரு நாகரிகம் அப்படின்றது சில விஷயங்கள் இருக்குது. அதை கண்டிப்பாக அந்த அந்த சில நபர்கள் வந்து அதை வந்து கரெக்டாக பயன்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். என்றைக்குமே நேர் வழியிலே செய்வோம், செல்வோம், புரட்சி தலைவர் வழியே பின்பற்றுவோம்.
அதனால் malaikallan பார்த்தீங்கன்னா ஒரு நேஷ்னல் ஃபிலிம் நேஷ்னல் ஃபிலிம் நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க இல்லையா? malaikallan திரைப்படம் வந்து நேஷ்னல் ஃபிலிம் அல்ல, இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கிங்க. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், அப்புறம் சிங்களம். malaikallan இந்த படம் ஒரு இன்டர்நேஷ்னல் திரைப்படம். மறுபடியும் அந்த படத்தை போய் தேட்டரில் கொண்டாடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். என்றைக்குமே புரட்சி தலைவர் ஒரு இன்டர்நேஷ்னல் லெவல் தான். நிறைய பேர் இப்போ பேன் இண்டியா பேன் இண்டியான்னு சுற்றி திரியிறாங்க. ஆனால் புரட்சி தலைவர் இன்டர்நேஷ்னல் லெவல்லையே பார்த்துட்டாரு. இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற தகவல் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ராஜு.